நெல்லையம்பதி என்ற நெற்குப்பை சிவகங்கை மாவட்டத்தில் ஸ்ரீ நெல்லையம்பதி என்ற நெற்குப்பையில் நடைபெற்ற 92ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழா. சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பையிலிருந்து கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு நிகழும் ஸ்ரீ குரோதி ஆண்டு பங்குனி திங்கள் 2ஆம் நாள் 16.03.2025 ஞாயிற்றுக்கிழமை வடக்கு வாசல் செல்வி ஆலயம் முன்னிலையில் மணமலர்கள் பால் நிரம்பிய பால்குடம் மேளம் பியாண்டு வாத்தியம் கரகாட்டம் நையாண்டி மேளம் ஒயிலாட்டம் யானை அலங்கார விளக்குகளுடன் கொன்னையூருக்கு பால் நிரப்பிய பால்குடம் நறுமண மலர்கள் கூடைகளில் கொண்டு செல்லும் அற்புதமான திருவிழா. நெற்குப்பை பெருமக்கள் பெருமையோடு கொண்டாடி மகிழும் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்று கொன்னையூர் முத்துமாரியம்மன் பூச்சொரிதல் விழா. இவ்விழாவை அமரர் திரு மு. சுப்பிரமணியம் செட்டியார் மட்டக்களப்பு சூப்பா முன்னின்று நெடுங்காலமாக நடத்தி வந்தார்கள். அம்பாளின் அருளோடு அன்னாரின் ஆசியோடும் அடியவர்கள் துணையோடும் அவர்கள் அடிச்சுவட்டை பின்பற்றி அவருடைய விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்கு முனைந்துள்ளோம். தொடர்ந்து வருடா வருடம் தங்கள் ஒத்துழைப்பை தந்து விழாவை சிறப்புறச் செய்து அம்பிகையின் அருள் பெற வேண்டி விரும்பி அம்பாளை மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்கி பிரார்த்திக்கின்றோம்.
எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய்.
எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய். இதை எப்போது நீ அறிவாயோ மனமே அப்போதே சாந்தியடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால், இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய். அப்போதே சாந்தியடைவாய். அப்போதே சாந்தியடைவாய். முற்போது தர்மம் என்றும் தற்போது அதர்மம் என்றும், முற்போது தர்மம் என்றும் தற்போது அதர்மம் என்றும் முயன்றே சீர்திருத்திட முடியும் உன்னாலே என்றும், முற்போது தர்மம் என்றும் தற்போது அதர்மம் என்றும் முயன்றே சீர்திருத்திட முடியும் உன்னாலே என்றும் அற்ப அகந்தை செருக்கால் அலையாமலே அடங்கி, அற்ப அகந்தை செருக்கால் அலையாமலே அடங்கி ஆண்டவன் ஆட்சியில் அதர்மமே இல்லை என்றே எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய். அப்போதே சாந்தியடைவாய்.
எழுந்த உன் எழுச்சியால் எண்ணம் செயல் சொல்லாக எழுந்த உன் எழுச்சியால் எண்ணம் செயல் சொல்லாக இயற்றிய கர்மமெல்லாம் எழுந்த உன் எழுச்சியால் எண்ணம் செயல் சொல்லாக இயற்றிய கர்மமெல்லாம் இறைவனை நீங்குவதே. அழுந்தி அகமூலத்தில் அகந்தை அழிவதொன்றே. அழுந்தி அகமூலத்தில் அகந்தை அழிவதொன்றே அரிய கிருத கிருத்திய ஆன்மானுபவம் என்று எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய். மனமே எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய். இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறை அருளால் தப்பாது அணுவளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய். அப்போதே சாந்தி அடைவாய்.
என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எந்தையர்கோன். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எந்தையர்கோன். என்றும் முன்னை பின்னை நடுவானவனாம் திரு அருணமலை குருவோன். தாசனை போல் வந்து ஈசன் என்றான் அவன் பேசுமறை உறைவோன். தாசனை போல் வந்து ஈசன் என்றான் அவன் பேசுமறை உறைவோ. செய்யும் பூசனை மந்திர பொருள் நிகரோன் பொதுவாயவர்க்கும் அருள்வோன். செய்யும் பூசனை மந்திர பொருள் நிகரோன் பொதுவாயவர்க்கும் அருள்வோன். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எல்தையர்கோன். அத்தனை தெய்வத்தும் ஆத்மாவாய் நின்றவர் காதாரம் ஆகியவன். எண்ணில் எத்தனையோ கோடி உயிர்க்குள் உறைந்துள்ளில் ஓடி நிற்கும் ஒருவன். பித்தன் எனும் நீரை பித்து பிடித்தவர் பித்தத்தை போக்கியவன். அவர் சித்தம் தெளிந்திட சத்தை உணர்த்திடும் சித்தன் என்றாகியவன். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எல்தையர்கோ. ஏக்கத்திலும் துன்பத்தாக்கத்திலும் இன்பம் நீக்கமர நிறைந்தோன். மன ஊக்கத்திலும் ஆழ்ந்த தூக்கத்திலும் ஏதும் தாக்கமுறாதொளிர்வோன். ஞானியர் தம்மில் முதல்வன் என்றான் அவன் மோனத்திலே மூத்தவன். திக்கில் தீன உயிர் தமக்காக திருவருள் தானமிடும் தவத்தோ. என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எல்தையர்கோ. வித்துள் விருட்சம் விரிவதறிந்தந்த வித்துள் மொழி கருள்வோன்.
இன்னைக்கு தான் நிறைவு.
அரை ஒத்த உயிர்களின் மொத்த பிறப்பிற்கும் முளை கெடுத்தே முடிப்போ.
அத்தனின் வித்தான அன்பர் தமை தேடி பற்றி இழுத்திடுவோன். தன்னை ஒத்த நிலையினில் மெத்தவர் தமை ஏற்றிடும் மூத்தபரன். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எல்தையர்கோ. என்னுள்ளும் தன்னை நீரைத்தவானாம் அன்பில் அன்னைக்கும் அன்னையவன் என்றும் எல்த தனிமைக்கு தனித்துணையாய் வரும் தன்மையில் தற்பரனாம். மன்னவர் சின்னவர் ஆயினும் அருள்வதில் வேதம் இல்லாதவனாம். தன்னை அண்டி வரும் உயிர் கபயம் அளித்திடும் அருள் வடிவானவனாம். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எந்தையர்கோன் என்றும் முன்னை பின்னை நடுவானவனாம் திரு அருணமலை குருவோ. தாசனை போல் வந்து ஈசனென்றான் அவன் பேசுமறை உறைவோன் செய்யும் பூசனை மந்திர பொருள் நிகரோன் பொதுவாயவர்க்கும் அருள்வோன். என்னையும் தான் என்னும் தன்மையனாம் ஏறார் மிகும் எல்தையர்கோ.